அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாக்டர் அஹமது கபீர் அவர்கள் வந்து நம்மோட இணைஞ்சிருக்காங்க. ஷிஃபா மருத்துவமனையில் இப்போ வந்து இருக்கிறோம். இவங்களை வந்து கொஞ்சம் ஒரு இன்டர்வியூ இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இவங்க வந்து எம்பிபிஎஸ் மற்றும் எம்எஸ் எம்சிஹெச் போன்ற படிப்புகளும் மேற்கொண்டு ஏதாவது படிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ அதுக்கு பிறகு அவங்க வந்து செய்யக்கூடிய சிகிச்சைகள் குழந்தைகளுக்கு சுன்னத் செய் முக்கியமாக சுன்னத்து ஹத்னா செய்வது, அப்புறம் வந்து குடல் இறக்கம் அறுவை சிகிச்சை, விரை வீக்கம் அறுவை சிகிச்சை, விரை இறக்க அறுவை சிகிச்சை, பித்தப்பை கற்கள் அகற்றுதல், சிறுநீர் மற்றும் சிறுநீரக நோய்க்கான சிகிச்சை, லேப்ரோஸ்கோபி மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை ஆகிய பல இதில் வந்து நிபு நிபுணத்துவம் பெற்றிருக்காங்க. இவங்க வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நமக்காக அதிரை மக்களுக்காக இவங்க வந்து விசிட் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம அதிரை மக்கள் வந்து ரொம்ப பயன்படுத்திக்கணும். ஏன்னா இங்கேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து தஞ்சாவூர், திருச்சி அங்கே இங்கே போகிறத விட அந்த டாக்டரே இங்கே வந்து நமக்கு வந்து நமக்கு வந்திருக்கும் போது நமக்கு செலவுகளும் மிச்சம், எல்லாத்துலேயும் மிச்சம். இங்கே வந்து நீங்கள் காட்டி நீங்கள் உங்களுடைய சுகக்குறைவுகளை இங்கே காட்டி நல்ல நிபுணர், நல்ல புகழ்பெற்ற ஒரு டாக்டர் தான் இவங்க, நிபுணத்துவம் பெற்ற டாக்டரு. இவங்கள்ட்டையும் வந்து அவங்கள பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். மேலும் அது இல்லாமல் ஆலோசனைகள், பிறந்த குழந்தைகள் முதல் பதினாறு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு சிகிச்சை முறைகள் செய்வது இவங்களுடைய இது. அடுத்தது மகப்பேறு ஆலோசனைகள், அதாவது வயிற்றுல வந்து வளர்ற குழ கரு இருக்குல்ல, அந்த கருக்கு வந்து ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தாலும் அதுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும். ஏன்னா சில சில தெரிஞ்சிடும், அந்த இது ஸ்கேன் பண்ணும்போது தெரிஞ்சிடும் இந்த குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி. அது விஷயமா சில விஷய ஆலோசனைகளை வந்து டாக்டர்கள் வழங்குறாங்க. அடுத்தது பிறவி குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கும் உள்ள ஆலோசனைகளை வழங்குறாங்க. இது போன்ற முக்கிய பல விஷயங்களை வந்து டாக்டர் வந்து பிரசித்தி பெற்றிருக்காங்க. டாக்டர் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சொல்லுங்க டாக்டர், நீங்கள் உங்களுடைய இதெல்லாம் சொல்லுங்க.
என் பேர் டாக்டர் அஹ்மத் கபீர். நான் கோயம்புத்தூர் என்னோடய நேட்டிவ்ங்க. பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஃபுல் டைம் பீடியாட்ரிக் சர்ஜரி கன்சல்டண்ட்டாக இருக்கேன். எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் ஜெனரல் சர்ஜரி, பொது அறுவை சிகிச்சை, அதில் முடித்ததுக்கப்புறம் எம்சிஹெச் இன் பீடியாட்ரிக் சர்ஜரி, குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை, அந்த டிகிரியை கம்ப்ளீட் பண்ணேன் கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூரில். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இங்கே ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா சிட்னியில் சிட்னி சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஒரு two years fellowship in paediatric urology, அதாவது சிறுநீரகங்கள் அது சம்மந்தமான ஒரு ஃபெலோஷிப் பண்ணிவிட்டு, அதுக்கு இன்னும் மேல் படிப்பாக இந்த குழந்தைகளுக்கான ரொபோட்டிக் சர்ஜரியும் யூனிவர்சிட்டி ஆஃப் சிக்காகோவில் அதையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த ஜென்ரல் பீடியாட்ரிக் சர்ஜரி ஒர்க்கு கூட அடிஷ்னலாக laparoscopic works, robotic work, minimally invasive surgeries, neonatal குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகளுக்கான சர்ஜரிஸும் நம்ம பண்ணுறோம். காம்ப்ளிகேட்டட் ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது பிறவி குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு அது ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, உறுப்புகள் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அந்த மாதிரியான சர்ஜரிஸும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ வந்து இங்கே இப்போ இந்த ஷிஃபா மருத்துவமனையில் முக்கியமாக வந்து சுன்னத்து வந்து நீங்கள் செய்து செஞ்சு சுன்னத் கத்தனா செய்வதாக வந்துட்டு இது பண்ணுறாங்க. அப்போ அந்த சுன்னத் கத்தனா என்றால் என்னங்கிறத கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் விளக்கம் பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க.
ஓகே, இப்போ சுன்னத் கத்னா, அதாவது சர்க்கம்சிஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு காமன் வேர்டு தான். இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் ஆண் உறுப்பினுடைய முன் தோல் ப்ரொப்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம கட் பண்ணுறோம். அது வந்து முஸ்லீம்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு ரீசன் இருக்குது. நம்ம முஸ்லீம் வந்து ரிச்சுவலாக நம்ம பண்ணுறோம். பட் மற்ற குழந்தைங்களுக்கும் நம்ம பண்ணுறோங்கிறது வந்து அந்த தோலை மட்டும் நம்ம அகற்றுறோம். முன்னாடி இருக்கிற அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் சுன்னத் கத்னா, ஒரு சர்க்கம்சிஷன் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஓகே, இப்போதைக்கு இந்த சுன்னத் கத்தனா வந்து எம்பிபிஎஸ் டாக்டர்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அதை விட மேற்ப மேற்படிப்புகள் நிறையா படிச்சிருக்கிறீங்க. உங்களுடைய மருத்துவ அந்த இதுக்கும் இவங்க செய்கிறதுக்கு என்ன வித்தியாசங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
இப்போது எம்பிபிஎஸ் டாக்டர்ஸோ இல்லை மற்ற டாக்டர்ஸ் யார், ஈவன் ஜெனரல் சர்ஜன் ஆகட்டும், சுன்னத் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப காமன் தான், எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்ருக்காங்க. அது பெரிய விஷயமே கிடையாது. பட் எல்லா ஆணுறுப்பும் ஒன்று மாதிரி இருக்காது. ஆணுறுப்புகளில் நிறைய வித்தியாசங்கள், வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்குது. அது நம்ம வந்து அதனுடைய டெப்த் அண்ட் டீட்டெயில்ஸ் போகும் போகும்போது தான் நமக்கு அது தெரியும். அப்போது எல்லா குழந்தைக்கும் பிடிச்சி நம்ம சுன்னத் பண்ணி விட்டுருவோம், சர்க்கம்சிஷன் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொன்னால் சில குழந்தைங்களுக்கு அது பண்ணக்கூடாதுங்கிற சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. சில குழந்தைங்களுக்கு அந்த அந்த முன் தோலை வச்சு தான் சில ரீகன்ஸ்ட்ரக்டிவ் ப்ரொசீஜர்ஸே நம்ம பண்ணுவோம். ஸோ அதனால ஏதாவது ஆண் உறுப்பில் வேரியேஷன்ஸ், வேறுபாடுகள் இருந்தால் அந்த சுன்னத் பண்ணுறதை நம்ம நிறுத்தி வச்சுட்டு ப்ராப்பராக ஒரு பீடியாட்ரிஷனை, பீடியாட்ரிக் சர்ஜனை வந்து கன்சல்ட் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கான உங்களுக்கு ஆலோசனைகளோ, அதை கரெக்டாக பண்ணலாமா வேண்டாமா, இல்லை அதை வச்சு வேறு ஏதாவது ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாமா, அது என்ன பண்ணணுங்கிறத அவங்களுக்கு உங்களுக்கு ப்ராப்பராக எங்களால் அட்வைஸ் கொடுக்க முடியும்.
சுன்னத் செய்வதற்கு, அதாவது கத்தனா செய்வதற்கு எந்த வயது உகந்தது?
இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுன்னத்து அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னு சொன்னால் முஸ்லீம் குழந்தைங்களுக்குன்னு தான் வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது நம்ம எந்த ஏஜில் வேணாலும் பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் ஏஜ் இந்த தான் பண்ணணுங்கிறது கிடையாது. பட் நீடட் இப்போ சுன்னத்தெல்லாம் மற்ற குழந்தைங்களுக்கு, முஸ்லீம் அல்லாத குழந்தைங்களுக்கு நீடு வரும்போது நம்ம அப்பப்போ பண்ணிடுவோம். சில குழந்தைங்களுக்கு பிறந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ணுறோம். சில குழந்தைங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் பண்ணுறோம். இன்ஃபெக்ஷன் வரும்போது பண்ணுவோம். சில குழந்தைங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் கூடவே சேர்த்து சர்க்கம்சிஷனும் சேர்ந்து பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நீட் வர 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 நம்ம பண்ணுவோம். பட் முஸ்லீம் குழந்தைங்களுக்குன்னு நம்ம சொல்ல போகும்போது லெஸ் தென் ஒன் இயரில் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நம்ம அட்வைஸ் பண்ணுறோம்.
சரி, ஒரு வயதிற்குள் சுன்னத் கத்தனா பண்ணுவதனால் கிடைக்கும் சிறப்புகள் என்ன?
இப்போது ஒரு வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம சுன்னத் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பேசிக்கலி ஐடியா என்னன்னா, முதல்ல ஓல்டன் டேஸில் வந்து ஒரு மாதிரி லைக் சுன்னத் வீடுகளில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு அதனுடைய விழிப்புணர்வுகள் வர ஆரம்பித்து, இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது, கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணணும், குழந்தைங்களுக்கு வலி இல்லாமல் பண்ணணுங்கிற ஒரு நாலேஜ் பேரண்ட்ஸ் மத்தியில் வர ஆரம்பித்ததுனால கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கொண்டு போய் கூட பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒன் இயருக்கு உள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே நம்ம அனஸ்தீசியா கொடுக்க தேவையில்லை. அந்த உறுப்பை சுற்றி நம்ம ஒரு ஆயின்மெண்ட் போட்டு அந்த இடத்த வந்து நம் பண்ணிட்டோம்னு சொன்னால் மரத்து போக வச்சுட்டு அப்புறம் அதுக்கு மேலே அந்த மரத்து போகிற இன்ஜெக்ஷன், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போது டூத் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு போகிறோம், பல் எடுக்கிறதுக்காக, சொத்த பல் எடுக்கிறதுக்காக போகிறோம். டூத் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அப்போ அந்த இந்த இடமே வந்து நமக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் அது மாதிரி ஒரு மரமரன்னே இருக்கும். ஸோ பெயின் தெரியாது, எந்த உணர்ச்சியுமே தெரியாது. ஸோ அதே மாதிரியான இன்ஜெக்ஷன் தான் அந்த உறுப்பை சுற்றி நம்ம போடும்போது அந்த குழந்தைங்களுக்கு வலி தெரியாது, பேபிஸும் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ப்ரொசீஜரும் நம்ம ஈஸியாக குழந்தைங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பண்ணி முடிச்சுக்கிறோம். அது அதனால தான் நம்ம ஒன் இயருக்குள்ள பேபிஸை ஹேண்டிலிங்கும் ஈஸியாக இருக்குதுங்கிறதுனால தான் அனஸ்தீசியா தேவைப்படாமல் இந்த லோக்கல்லேயே வச்சு நம்ம ப்ரொசீஜரையும் நீட்டாக பண்ணி முடிச்சுக்கிறோம்.
இப்போ அந்த பெரியவர்களுக்கெல்லாம் வந்து சுன்னத்து பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து அதனுடைய அது பண்ணுவது எப்படி, எதனால் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்க முடியுமா?
பெரியவங்களுக்கு பண்ணுற சுன்னத்தும்
ஏன்னா வந்து முஸ்லீம்களுக்கு அடிப்படையாக வந்து சின்ன வயசுலேயே வந்து மதம் போதிக்கிறதுனால அதை வந்து ஒரு வயசுலேயே இல்லை ஒரு அஞ்சு வயசுக்குள்ளேயே வந்து செஞ்சிடறாங்க. அதை மீறி இந்த இஸ்லாம் ம மதம் மாதிரி வர்றவங்க மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் எப்படி பண்ண முடியும் என்னங்கிறத அதனால இதுகளை வந்து கொஞ்சம் விளக்க முடியுமா?
யா இப்போது பெரியவங்களுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி <clears throat> ஒன்று அந்த மதம் மாறி வர்றவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கும்போது பண்ணிக்கலாம். அது அல்லாமல் கொஞ்சம் ஓல்டர் சைல்டு இல்லைன்னா பெரியவங்களுக்கே ஆகட்டும் இந்த மாதிரி சர்க்கம்சிஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குமே பெரிய ஒரு அனஸ்தீசியாவோ எந்த இதுவும் தேவையில்லை. ஆனால் அவங்களுக்கு பண்ணுற மெத்தட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதே முன்தோலை தான் நம்ம எடுக்க போகிறோம். முன்தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்ன தையல்கள் மாதிரி போட்டுட்டுன்னு சொன்னால் அது வந்து சீக்கிரம் காஞ்சிரும். பட் அதுக்கு இண்டிகேஷன் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும், பெரியவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்தாலோ இல்லை ஒன்றுக்கு போகிறதுல பிரச்சனைகள் இருந்தாலோ அந்த முன்தோல் ரொம்ப அடைஞ்சு அந்த இடத்துல அரிப்பு சீல் பிடிச்சி ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி வருது, அந்த ஹோலே ரொம்ப டைட்டாக இருக்குது, முன்தோல் ஃப்ரீயாக மூவ் ஆகிறது இல்லை, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். இப்போது நம்ம ஆங்கிலத்தில் மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லணும்னா ஃபைமோசிஸ்ன்னு சொல்கிறோம், பெலனைட்டிஸ் பெலனோபாஸ்தைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம வந்து சர்க்கம்சிஷன் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஈஸி, இன்ஃபெக்ஷனை தவிர்த்துக்கலாம், சேஃபாகவும் பண்ணிக்கலாம். ஃபர்தராக ஃப்யூச்சரில் அவங்களுக்கு இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸை நம்ம தவிர்த்துக்கலாம். ஆக்சுவலாக
சிறுவர்களுக்கு சுன்னத் செய்யப்படும் நடைமுறைகள் என்னென்ன? அதாவது பல ஊர்களில் பல மாதிரி இருக்கும். இதுக்கு பெரிய விழா கொண்டாடுவாங்க. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம்னா எடுத்துக்கிட மாட்டாங்க. அது பெரிய விழா கொண்டாடி பல பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரூபாய்களை இழப்பாங்க. அதை பற்றி கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
இது எனக்கு தெரிஞ்சு மேபி தப்பாக கூட இருக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த விழாக்கள் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஒரு காதணி விழானே வச்சுக்கோங்களேன். குழந்தைங்களுக்கு சின்னதாக காது குத்தணும், அவ்வளோதான் விஷயம். பட் அதை ஒரு பெரிய விழாவாக அவங்க கொண்டாடுறாங்க. அதே மாதிரி தான் அதை பார்த்து தான் இவங்க பழகியிருப்பாங்களா என்னங்கிறது தெரியாது. பட் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இதுவுமே. சரி, அவங்க ஒரு சின்ன ஒரு ஒரு ரிச்சுவலாக ஒரு காது குத்துறது ஒரு ரிச்சுவல் அதை பண்ணுறாங்க. சரி, நம்மளும் இது ஒரு ரிச்சுவல், நம்மளும் இதை ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் பேசிக்காக பார்த்தா இது ஒரு சுன்னத்து தான், இது சிம்பிளாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். அதை வந்து விழாவாக எடுத்து பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. பண்ணணுங்கிறவங்க அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் நம்ம சொல்ல வர மெசேஜ் என்னன்னு சொன்னால், இது பெருசாக அவ்வளோ பெருசாக விழா எடுத்து பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. வெரி சிம்பிளாக குழந்தைங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னான்னா ப்ரொசீஜரை முடித்து அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்தில் திரும்பி நீங்கள் எப்படி கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி கையோட குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய்க்கலாம். வலி இல்லாமல் அதுங்களுக்கு அந்த பண்ண ஒரு விஷயமே தெரியாமல் நம்ம கையோடு கொண்டு போய்க்கலாம்.
பழைய காலத்தில், அதாவது நாங்கள்லாம் சிறுவராக இருக்கும்போது மெத்தட் இருந்துச்சு. எப்படின்னாக்கா அப்போ ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சுன்னத் பண்ணுறதுலாம் கிடையாது. இந்த ஒரு ஒரு அவங்க இருப்பாங்க, ஒரு சுன்னத் பண்ணுறதுக்காக ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து சுன்னத் பண்ணுவாங்க. ஒரு தொடையில் அந்த எந்த இது அனீசியாவும் கொடுக்கறது இல்லை. ஒரு ஆள் நல்லா இறுக்கி பிடிச்சி ஒரு அடி ஒன்று வைப்பார் தொடையில். இது அந்த வலியை விட அந்த அடியுடைய வலி வந்து பெருசாக இருக்கும். அதில் வந்து அப்படி அந்த நேரத்தில் போட்டு கட் பண்ணி விட்ருவாங்க. அப்போ நிறைய இன்ஃபெக்ஷனாக இருக்குது, அதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகளாக இருக்குது, நல்லாவும் இருந்திருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து சுன்னத் செய்கிறதுல எத்தனை வகையாக இருக்குது, நீங்கள் செய்கிற சுன்னத்து முறை என்ன, அதை கொஞ்சம் விளக்குங்க. நீங்கள் எப்படிப்பட்ட சுன்னத்து வந்து இப்போ டெக்னாலஜி வளர்ந்த இடம், என்ன சொல்லப்போனால் ஏஐ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு.
ம்
இப்படிப்பட்ட காலத்தில் உங்களுடைய தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு இதில் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவுபடுத்துங்க.
ஓகே, இப்போ இந்த டாப்பிக்கை வந்து நம்ம ரெண்டு வகையாக டிவைட் பண்ணிக்கலாம். ஒன்று, முதல்ல செஞ்சிட்டு இருந்த மெத்தட்ஸ் என்ன மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போது ரீசெண்டாக என்னென்ன ட்ரெண்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட் நம்ம அந்த டாபிக் போனோம்னு சொன்னோன்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு க்ரூயல் மெத்தட்னே வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம், என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்கிட்ட வர பேஷண்ட்ஸ்கிட்ட வந்து நம்ம வந்து வீட்டில் நாங்கள் பண்ணுறோங்க, இதை நீங்கள் ஏன் இங்கே பண்ண சொல்கிறீங்க, இன்சிஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரு சிம்பிளான ஒரே கொஷின், நம்ம குழந்தைய வழியில் போகிற ஒரு மற்ற ஒரு யாரோ ஒருத்தர், நம்ம வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாரோ ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் எமோஷன் ஆகி அந்த அந்த நபரோட நம்ம சண்டைக்கு போகிறோம். ஈவன் ஒரு ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் நம்ம குழந்தைய அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஏன் என் குழந்தைய அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சண்டைக்கு போகிறோம். பட் அதே ஒரு நபர், ஒரு நமக்கு தெரியாத ஒரு நபர் வந்து நம்ம குழந்தைய இவ்வளோ கையை காலை பிடிச்சி அடித்து தொந்தரவு பண்ணி நம்ம கண் முன்னாடியே பண்ணும்போது நம்ம சகிச்சுக்கிறோம். எதுக்காக? அதனுடைய தேவை என்ன? ஒன்றும் இல்லை, சுன்னத் பண்ணணும், இவ்வளவுதான். பட் முதல்ல வந்து அதுக்கான வழிமுறைகள் இல்லாமல் இருந்துச்சு, மக்களுக்கு இதுதான் தெரிஞ்சுது, அதனால் அதை பண்ணாங்க. பட் நம்ம சொல்கிறது என்னன்னு சொன்னால், அந்த எதுவுமே தேவையில்லை, உங்கள் குழந்தைய அமைதியாக சாந்தப்படுத்தி தேவைப்பட்டால் தூங்குறதுக்கான மருந்தும் கொடுத்து, வலிக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கான மருந்தும் கொடுத்து, அந்த ஒரு ப்ரொசீஜரை ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக உங்கள் முன்னாடியே பண்ணி உங்கள் கையிலேயே நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அதனுடைய வித்தியாசம் நீங்கள் அது மூலிமா உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் அந்த ப்ரொசீஜரை முடிச்சதுக்கப்புறம், முதல்ல பண்ண அந்த ப்ரொசீஜரை முடிச்சதுக்கப்புறம் அது டைட்டாக கெட்டு போட்டு, ஏன்னா குழந்தைங்கள மறுபடியும் நம்மக்கிட்ட தூக்கிட்டு வருவாங்க. ஒரு சில நேரங்களில் அந்த ப்ரொசீஜரை முடிச்சுட்டு பிரச்சனைகளாகி இன்ஃபெக்ஷன் ஆனாலோ ப்ளீடிங் ஆனாலும் நம்மக்கிட்ட தூக்கிட்டு வரோம். அது பார்க்குறதுக்கு எவ்வளோ கொடூரமாக இருக்கும். அந்த ரத்தக்கட்டோட ரொம்ப டைட்டாக இறுக்கி பிடிச்சி கட்டி, சில குழந்தைங்கள் அவ்வளோ கெட்டி இறுக்கி கட்டியிருப்பாங்க, அதனால யூரின் கூட போக முடியாது, யூரின் அடக்கி வச்சு சொட்டு சொட்டாக போகுங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாங்கிக்கிற அந்த பேரண்ட்ஸ் தான் நம்மள்ட்டையும் வந்து கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இதை புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு. இப்போ நம்ம சொல்கிறது என்னன்னு சொன்னால், ஏன் உங்கள் குழந்தைய உங்கள் கண் முன்னாடி நீங்கள் கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான்.
நம்ம பண்ணுறது என்னன்னு சொன்னால், அந்த குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வலி இல்லாமல், இப்போது நம்ம இப்போ லெஸ் தென் ஒன் இயர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு டிவைஸ் இருக்குது. இது புது டிவைஸ்ன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இருக்குது. பிளாஸ்டிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெடிக்கல் சரௌண்டிங்ஸில் நிறைய பேர்த்துக்கு, நிறைய டாக்டர்ஸ்க்குமே தெரியும் பிளாஸ்டிபிள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த டிவைஸை வந்து இம்போர்ட் பண்ணுறோம், இம்போர்ட் பண்ணி இங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ டிவைஸ் வந்து it's like ஒரு கான்செப்ட் எப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்ம இப்போது இந்த அம்பிலிக்கல் கார்டு கிளாம்ப் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த தொப்புள் இதை கட்டுறோம், அது ஒரு ஏழு எட்டு நாளில் அந்த தொப்புள் கொடி விழுந்துருது. இதே கான்செப்ட் தான் அங்கேயும். ஸோ அந்த ரிங்கை நம்ம போட்டுட்டு அந்த முன்தோலை நம்ம கெட்டி விட்டுட்டோம்னு சொன்னால், அதுக்கு ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி, அதாவது லைக் இத்தனை மந்த் பேபிக்கு இந்த சைஸ் இந்த சைஸ்ன்னு எல்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி அதை போட்டுட்டோம்னு சொன்னால் அந்த முன்தோல் அந்த ரிங்கோடு சேர்ந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நாளுக்குள்ளே விழுந்துடும். ஸோ இந்த இந்த பீரியடில் ஒரு ஏழு எட்டு நாள் பீரியடில் குழந்தைய நீங்கள் நார்மலாக ஹேண்டில் பண்ணலாம், குழந்தைங்க குளிக்க வைக்கலாம், டைப்பர் போட்டுக்கலாம், அதுக்கு ஃபீட் பண்ணுறதாகட்டும், கையில் எடுக்கிறதாகட்டும், உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஐ மீன் லைக் சுன்னத் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சுன்னத் பண்ணதுக்கப்புறமும் எந்த வித்தியாசமும் தெரியாது. ஒரு ஏழு எட்டு நாளில் பார்த்தீங்கன்னா சுன்னத் பண்ண அதே ஒரு அப்பியரன்ஸ் தான் இருக்கும். பேபிஸும் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. இதைத்தான் நம்ம இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஸோ அவ்வளோ கஷ்டப்படுத்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது நமக்கு டெக்னாலஜி இருக்குது. டெக்னாலஜி மட்டும் இல்லை, ஒரு சேஃப் அண்ட் எஃபெக்டிவ் ப்ரொசீஜர்னே நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து இது எடுத்து சொல்லும் போதே சொல்கிறோம், சேஃபான ப்ரொசீஜர். அதாவது முன்ன வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அதில் எவ்வளோ வந்து ரிஸ்கான ஒரு இஷ்யூங்கிறது வந்து யாருக்கும் தெரியறதில்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வரும்போது தான் அதனுடைய ரிஸ்க் எல்லாமே நம்ம பார்க்குறோம். காம்ப்ளிகேட் ஆகி வர்றது, தெரியாமல் அந்த ரத்த நாளங்கள் எல்லாம் கட் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளீடிங் ஆகி வர்றது, இது எல்லாமே நம்ம பார்க்குறதுனால நமக்கு தெரியுது. பட் வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது தெரியறது இல்லை, அதை அப்படியே மறைச்சிடுறாங்க. இப்போ வேர்ல்டு லெவலில், உலக லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான ஆராய்ச்சிகள் எல்லாம் நடந்து நிறையா பேப்பர்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இத்தனை சுன்னத்துகள், அதாவது சர்க்கம்சிஷன் நடந்ததுனால என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குது. அவங்க ஓப்பனாக பேசுகிறாங்க, நம்ம ஓப்பனாக பேசுறது இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். பட் நம்ம சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்கள் குழந்தைங்க ஒரு வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைங்க அவங்களுக்கே தெரியாத ஏஜில் உங்களுக்கு பண்ண வேண்டிய ரிச்சுவலான அந்த சுன்னத்துங்கிறத வழி இல்லாமல் சேஃபாக எஃபெக்டிவாக நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணுறோம். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எஸ்,
ஓகே, இப்போ சுன்னத் கத்தனாவை தவிர்த்து வேறு என்ன மாதிரி ஒரு அறுவை சிகிச்சைகளை வந்து நீங்கள் முன்னெடுத்து செய்கிறீங்கிறத கொஞ்சம் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
ஓகே. ஸோ இப்போது நம்ம அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு மந்த்லி ஒன்ஸ் நான் விசிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது பேசிக்காக வந்து ஒரு இவங்க இந்த மக்கள் இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ சுன்னத்துங்கிறது ஒரு பேசிக் இதுதான். பட் அது அல்லாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு சர்ஜிக்கல் ஓரியன்டாக, அதாவது குழந்தைகள் அறுவை சிகிச்சை ஓரியன்டாக, இப்போ நீங்கள் போய் ஒரு பீடியாட்ரிஷன்கிட்ட போய் காமிக்கிறீங்க, அவங்க சொல்கிறாங்க இல்லைம்மா இது வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான குறைபாடுகள் இருந்தாலோ, இல்லை உடல் ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சாலோ, உறுப்பு உறுப்பு வளர்ச்சியில் இப்போ ஆண் குழந்தையாகட்டும், இந்த விரையாகட்டும், விரை வீக்கமாகட்டும், இல்லை ஒன்று விரை ஒன்று இறங்கியிருக்கு ஒன்று இறங்கலை, இல்லை ஆண் குறியில் வந்து ஆண் உறுப்பில் வித்தியாசமாக தெரியுது, வித்தியாசமான தோற்றங்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த மாதிரியான சர்ஜரிஸ் ஆகட்டும். ப்ளஸ் இப்போது இது ஒரு பெண் குழந்தையாகட்டும், பெண் குழந்தையுமே பெண் உறுப்பில் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, அந்த ஆசன வாய் முன்ன தன் மேலேயும் கீழேயுமா கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாகட்டும். ஸோ இது சர்ஜரி ரிலேட்டடான எல்லாமே நம்ம பார்க்குறோம். ப்ளஸ் பிறவி குறைபாடுகள்னு சொல்கிறோம். பிறவி குறைபாடுகள் சில குறைபாடுகள் வந்து ஆன்டினேட்லி டிடெக்டடுன்னு சொல்கிறோம். அதாவது டெலிவரிக்கு முன்னாலேயே ஸ்கேன்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள்னு சொன்னோம்னா சிறுநீரகங்களினுடைய வீக்கங்கள், அது காமன் தான். பட் எந்தெந்த கண்டிஷன்ஸில் அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும், எந்தெந்த கண்டிஷன்ஸில் வந்து நம்ம அதை வந்து அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி அப்படியே நம்ம ட்ராப் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது மு முதல்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஆன்டிநேட்டல் மதர்ஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஸ்கேனை பார்த்து அவங்களுக்கு ப்ராப்பராக கவுன்சிலிங் கொடுத்து இந்த குழந்தை வளரும்போது எப்படி வரும், வளர்ந்தால் இந்த கிட்னிஸ் எந்த மாதிரி ஸ்டேஜஸில் வரும், ஸோ வளர்ந்தால் நுரையீரல் வந்து விரியுமா இல்லை இன்னும் சுருங்கி போகுமா, இல்லை குடல் அடைப்பு வந்து ஜாஸ்தி ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்ம ஆன்டிநேட்டல் ஸ்கேன்ஸ்லேருந்து ஃபாலோ பண்ணி டெலிவரி ஆனதுக்கப்புறமா அந்த குழந்தைங்களுக்கான ப்ராப்பர் அட்வைஸ் கொடுப்போம். தேவைப்பட்டால் சர்ஜரியும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ சர்ஜரின்னு வரும்போது ஓப்பன் சர்ஜரி பேசிக் அப்படின்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு ஓப்பன் சர்ஜரி எஸ் பண்ணி தான் ஆகணும் தேவைப்பட்டால். இல்லை மினிமல் இன்வேசிவ்னு நம்ம சொல்கிறது லேப்ரோஸ்கோபி கீ ஹோல் சர்ஜரிஸ்ன்னு சொல்கிறோம், அது தேவைப்பட்டால் அதுவும் கூட பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக நம்ம ரோபோட்டிக் சர்ஜரி ட்ரெயின்டுங்கிறதுனால ரோபோட்டிக் சர்ஜரி வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான பேபியினுடைய கண்டிஷன் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் ரோபோட்டிக் சர்ஜரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைங்களுடைய கண்டிஷன் ஃபஸ்ட்டு, அந்த குழந்தைங்களுடைய ஏஜ் செகண்ட் ஃபேக்டர், அதுக்கப்புறம் டிபெண்ட்ஸ் ஆன் அவைலபிலிட்டி, அதை வச்சுட்டு நம்ம சர்ஜரி வேணுமா வேண்டாமா, வேணும்னா எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணுங்கிறத அப்புறம் ஃபர்தராக டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போது நான் வந்து அரபு நாட்டில் ஏறக்குறைய ஒரு நாற்பது வருடம் வெளிநாட்டில் இருந்திருக்கிறேன். இதில் நிறைய நாட்டு மக்களோட எனக்கு கான்டாக்ட் இருந்திருக்குது, சரியா? இதில் நிறைய பேர் என்னென்னா, இந்த கிறிஸ்தவ மக்கள், மாற்று மதத்தார்கள் வந்து அவங்களும் வந்து இஸ்லாமியர்களை போலவே சுன்னத் செய்வதை வந்து அவங்க வச்சுருக்காங்க. அவங்களும் வந்து சுன்னத் செய்வாங்க. கேட்டாக்கா வந்து இது வந்து சயின்டிஃபிக்கலாக வந்து அவங்க நிரு நிரூபிக்கிறாங்க எதனாலங்கிறத. அதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மாற்று மத சகோதரர்களுக்கும் சகோதரிக்கும் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வை, ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோங்கிற ஒரு விழிப்புணர்வை நீங்கள் கொஞ்சம் தெரியப்படுத்திங்கன்னா மாற்று மதவர்களும் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு அடைவார்கள்ங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஸோ இப்போது இப்போ நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா பேக் டு ஹிஸ்டாரிக்கல் இதில் போகணுன்னு சொன்னோன்னா யூதர் காலத்திலிருந்து தான் இது ஆரம்பிச்சுது. முதல்ல வந்து யூதர் காலத்தில் இது வந்து பிரிசனர்ஸுக்கு தான் வந்து இந்த முறையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சுன்னத், ஐ மீன் சர்க்கம்சிஷன் அப்படிங்கிறத வந்து அவங்க பீரியட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பேசிக்காக வந்து யூதர்கள் அதை ஃபாலோ பண்ணாங்க. எல்லா யூதர்களும் பார்த்திங்கன்னா சர்க்கம்சிஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கிறிஸ்டியன்ஸ்லேயும் ஒரு சிலவங்க வந்து சர்க்கம்சிஷனும் பண்ணியிருக்கிறாங்க. தென் முஸ்லீம்ஸ் வந்து நமக்கு வந்து அது ஒரு இது கடமை அப்படிங்கிறதுனால, because நம்ம தொழறோம், தொழும்போது நமக்கு அந்த இது உறுப்பு சுத்தமாக இருக்கணும், அதுக்காக வேண்டி நம்ம அதை வந்து ஒரு ரிச்சுவலாகவே பண்ணிகிட்ருக்கோம்.
கடமை.
பட் மாற்று மத சகோதரர்கள் இதை வந்து அந்த சயின்ஸை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னோன்னா, இன்ஃபெக்ஷன் ரேட்டை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கலாம். லைக் அந்த ஸ்கின் லெவல் இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், அந்த முன் தோல்லேருந்து செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இதை தவிர்த்துக்கிறதாகட்டும். ஸோ இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த சர்க்கம்சிஷன் வந்து ஒரு it's a best and simple and effective way. So அதனால அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பண்ணிக்கிறாங்க. அண்டு ஃபர்தர் ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னோன்னா, ஆண் உறுப்பில் உருவாகக்கூடிய பினைல் கார்சினோமாவாகட்டும், பெண் உறுப்பில் உருவாகிற அந்த சர்வைக்கல் கேன்சர் ஆகட்டும், இது எல்லா இன்சிடென்ட்ஸுமே வந்து சர்க்கம்சைஸ்டு பாப்புலேஷனில் கம்மியாக இருக்குதுங்கிறதும் ஸ்டடீஸ் சொல்லுது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், குழந்தைகள் விஷயத்தில் வந்தோம்னு சொன்னால் அமெரிக்கன் யூரோலாஜிக்கல் அசோசியேஷன் வந்து சர்க்கம்சிஷன் நியூ பார்ன் பேபிஸ்க்கு வந்து சர்க்கம்சிஷன் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, அவங்களே அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் ரேட்ஸை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சர்க்கம்சிஷன் பண்ணிக்கோங்கன்னு அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு ஆராய்ச்சியினுடைய கட்டுரையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளும் அதே மாதிரி அட்வைஸ் பண்ணுறோம். முஸ்லீம் குழந்தையாக இருந்தால் எஸ் நீங்கள் பண்ணணும் at one stage, but less than one இயர்னால் பண்ணிக்கிறது நல்லது. பட் மோர் தென் ஒன் இயராக இருந்தாலும் பண்ணுறதுல தப்பு இல்லை, நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும்.
அந்த லெஸ் தென் ஒன் இயர் பண்ணுறதுல
இப்போது இந்த சுன்னத் பண்ணுற முறையில் அந்த லெஸ் தென் ஒன் இயர் பண்ணுறீங்கல்ல, அதாவது பிறந்ததில் ஜீரோலேருந்து ஒன் இயர் அந்த பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து அந்த உபயோகப்படுத்தும் உபகரணங்கள், அதாவது ஆப்ரேட் பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய உபகரணங்கள் வந்து எப்பேற்பட்டது அப்படிங்கிறத கொஞ்சம்.
ஓகே, இப்போது
ரத்தம் ரத்தம் வராதுங்கிறது மாதிரி.
இப்போது பேசிக்காக வந்து இப்போது ஹாஸ்பிட்டலில் சர்க்கம்சிஷனை வந்து வெளியில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் சர்க்கம்சிஷன் பண்ணிக்காதீங்க, சுன்னத் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து தோலை வந்து கட் பண்ண மாட்டாங்க. நம்ம இஸ்லாமிய முறைப்படி அது வந்து நம்ம கட் பண்ணாதான் அது சுன்னத்து அப்படிங்கிற மாதிரி தப்பான ஒரு ப்ரொபகேண்டா வந்து போயிட்டுருக்குது. நம்ம வந்து அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னால் அதை கட் தான் பண்ணுவோம், ஆனால் இரத்தப்போக்கு கம்மியாக இருக்குது. அதாவது நம்ம சிசர் வச்சு தான் கட் பண்ணுறோம், ஆனால் இரத்தப்போக்கு மற்ற இதில் நம்ம ஹோமில் பண்ணுறதுக்காகட்டும் மற்ற இதில் பண்ணுறதுக்காகட்டும் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஹாஸ்பிட்டலில் பண்ணும்போது நம்ம அந்த இரத்தப்போக்கை வந்து கம்மி பண்ணுறோம். ப்ளஸ் சப்போஸ் இந்த இரத்தப்போக்கு இருந்தாலும் நமக்கு ஹேண்டில் பண்ணுறது ஹாஸ்பிட்டலுங்கும் போகும்போது நம்ம ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். And more than one year அப்படிங்கும் போகும்போது நமக்கு இப்போ அதுக்கும் அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது. லைக் நம்ம லேசர் யூஸ் பண்ணுறோம், காட்ரி மாதிரி லேசர் யூஸ் பண்ணால் அப்போவுமே வந்து இரத்த கசிவை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து அதாவது ரொம்பவுமே கம்மியாக, ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஒன்று ரெண்டு எம்எல்க்கு கம்மியாக கூட நம்ம ரத்தப்போக்கை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, தகவலுக்கு நன்றி. மாஷா அல்லாஹ், நிறைய விஷயங்களை வந்து தெளிவுபடுத்துனீங்க. ரொம்ப ஜஸாக்கல்லாஹ். மக்களை கேட்டீங்கல்ல, அவங்க கேட்டதை நமக்காக கோயம்புத்தூர்லேருந்து மாதம் ஒரு முறை நமக்காக வர்றாங்க. அதிரை மக்களும் அதிரை சுற்றியுள்ள மக்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்க மாதத்தை ஃபுல் மாதமும் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து கொண்டுகிட்டே வராங்க. யாருக்காக செய்கிறாங்க? நமக்காக தான் செய்கிறாங்க. பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் போய் அலைஞ்சி பல டாக்டர்கிட்ட போயிட்டு வேன் பிடிச்சிக்கிட்டு கார் பிடிச்சிக்கிட்டு போயிட்டு எங்கெங்கேயோ போய் அவதிப்படுறதுக்கு இங்கே நம்ம ஊர்லேயே ஏற்படுத்தப்பட்ட இந்த ஷிஃபா மருத்துவமனையில் ரொம்ப கஷ்டப்பட்டு பல டாக்டர்களை அவங்க அணுகி பல ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து மாதத்தில் பல பல ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து இங்கே வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் ஒரு ஆள் தான் டாக்டர் அகமது கபீர் அவர்கள். அதனால் அதிரை மக்களும் அதிரை சுற்றியுள்ள மக்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. இன்ஷா அல்லாஹ். மெயினாக வந்து நீங்கள் வந்து சுன்னத் பண்ண முன்கூட்டியே வந்து ஃபோன் பண்ணி அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாக்கா வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். வேறு ஏதாவது இருக்குல்ல?
வேறு எது இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் விவரங்கள் கேட்டுக்கலாம்.
வேறு எதுவும் தேவைப்பட்டால் ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து சொல்லிக்கிடுங்க.
ஆ, வேறு எதுவும்
நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ஓட ஷிஃபா ஹாஸ்பிட்டலோட நம்பரு. நீங்கள் விவரங்களை வந்து அந்த அந்த ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டு ஃபோன் பண்ணுங்க.
இந்த டாக்டருடைய கேட்க வேண்டிய கேள்வி எது இருந்தாலும் கமெண்ட்ல போட சொல்லலாம்.
ஆமாம், டாக்டர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தாலும் கமெண்டில் போடுங்க. அது விஷயமா உங்களுக்கு பதிலளிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஓகே.
ஜஸாக்கல்லாஹ். சரி, எடிட் பண்ணிட்டு அனுப்புங்க அப்போ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மன்சூர் காக்கா, நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன செய்தி என்னன்னா, யூடியூப் சேனல் உங்களுடைய Creativity சேனலை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லா, அஹ் ரொம்ப சந்தோஷம். அஹ் தொடர்ந்து நிறைய நிறைய வீடியோக்களை எடுங்க, பதிவு பண்ணுங்க. இதில் என்னன்னா, குடும்பங்களை எல்லாம் நம்ம சந்திக்கிறோம், இது மூலமாக உறவினர்களை எல்லாம் பார்க்குறோம். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை அறிமுகப்படுத்தி வைக்கிறோம் அவங்கள யூடியூப்ல இவங்க தான் இவ்வளோ இன்னார் தான் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிறைய பேருக்கு வந்து அதில் அதிருப்தி இருக்கலாம், என்னடா இவர் ஒரு வீடியோ கேமரா எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு சொன்னோன்னா, நம்ம குடும்பங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல இது ஒரு பெரிய ப்ளஸ். நம்ம மாதிரி வெளிநாட்டில் வாழ்கிற வாழ்றவங்களுக்கு அஹ் நல்ல விஷயங்களை, கல்யாணங்களை எல்லாம் சந்திக்காத பார்க்காத இதுக்கு இது ஒரு திருப்தியாக இருக்குது. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதில் ஈடுபடுங்க. எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது.
அதிரை ஜாஃபர்,
மதுரை மன்சூர் காக்கா.
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ். எல்லோருக்கும் பெருநாள் வாழ்த்து கூறுகின்றோம். ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன பீஸ் ஆயிருக்கீங்க?
ஸ்டாப் பண்ணிடுவா, ஸ்டாப் பண்ணிடுவா.
கருணாகாரம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.